பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகளோட ஹாப்பி பொங்கல் வந்து மூன்றாவது நாள் செலிப்ரேஷன் பண்ணுறது. இந்த மூன்றாவது நாள் பார்த்திங்கன்னா வீட்டில் ஆரம்பிச்சிருக்கிறோம். வீட்டில் வந்து மறுபடியும் வந்து கண்டினியூஸாக வருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்துட்டோம். ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு மட்டும் கொடுத்துட்டு நம்ம வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்து இப்போ வந்து ரவுண்ட்ஸில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஒவ்வொருத்தங்களா ஒவ்வொருத்தங்களா பார்த்து நம்ம ஒவ்வொருத்தரையும் வந்து அவங்கவங்க ஹாப்பி பொங்கலை இன்னுமே நல்லபடியாக செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு நம்ம தயாராகி வெளியில் வந்துட்டோம். இவங்க சார் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அவங்க பேக் பெயின் இருக்கிறது சர்ஜரி பண்ணவங்க, அவங்களுக்கும் வந்து அவ்வளோ சிரமத்தையும் வந்து நம்ம பெருசாக நினைக்காம எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. ஃபுல் சப்போர்ட்டாகவும் இருப்பாங்க. இப்போ பாருங்கள், இவங்களுக்கு ஷர்ட்டு வந்து போட்டுவிட்டு சைஸ் கரெக்டாக இருக்குதான்ட்டு பார்த்துட்டு போட்டுவிட்டோம். நல்லாயிருக்கு. அவங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்கிறது. இப்போ பாருங்கள், ஷர்ட்டு அழகாக இருக்குல்ல, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களே திருப்தியாக ஹாப்பியாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு இலந்த பழம் வந்து கிடச்சிது போன இடத்துல. இன்னொரு பக்கம் பாருங்கள், மரம் இருந்தது. ஒன்று ரெண்டு மட்டும் பறித்து சாப்பிட்டுட்டு அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கும் ட்ரெஸ் ஒன்று கொடுத்துட்டு பாருங்கள், இலந்த மரம். இந்த சார் வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப திறமையானவங்க. பாருங்கள், இது ஏன் நம்ம வந்து வெளிப்படுத்துகிறோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி எல்லாம் நீங்களும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நீங்கள் ஒவ்வொரு செலிப்ரேஷன் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்படின்னா ஒவ்வொரு திருவிழா அப்படிங்கிறது நிறைய இருக்கும். அது எல்லாத்தையும் விட ஓல்டேஜ் அப்படிங்கிறத நீங்கள் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து பாருங்கள். அதில் இருக்கிற திருப்தி வேறு எதுலேயும் இருக்காது. உங்களுக்கு வந்து அனிமல்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் வந்து வளர்க்குறது, அதாவது பெட் அனிமல்ஸ், செல்ல பிராணிகள் இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் வந்து அதுலேயும் இருக்கலாம். இருந்தாலும் அதை விட ரொம்ப ஹியூமன் சைடு நீங்கள் வந்து பாருங்கள். ஓல்டேஜ் ஹியூமனில் வந்து நீங்கள் வந்து மனசை வந்து நீங்கள் வந்து அதில் முழுமையாக நீங்கள் செலுத்தி பாருங்கள். அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு சின்ன ஹெல்ப்பு. சாதாரணமாக பசி அப்படின்னு வரவங்களுக்கு சாதாரணமாக ஒரு 10 ரூபாய்க்கு ப்ரெட்டு வாங்கி கொடுத்து பாருங்கள். அது வந்து ரொம்ப உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். அந்த மாதிரி வந்து நீங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோவே. இந்த மாதிரி மனிதாபிமானம், மனித நேயம், மனித நேயம் இருக்கு இல்லையா, இதனோட பொருள் வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த பொருளை வந்து நீங்கள் தேடி பாருங்கள். நீங்கள் அகராதியில் தேட வேண்டியதில்லை. உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹியூமனிட்டியில் வந்து நீங்கள் வந்து செலுத்தி பாருங்கள். அந்த மைண்ட் செட்டு ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்ம நோக்கமே. இப்போ பாருங்கள், எத்தனையோ பேர் எப்படி எப்படியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அத்தனையிலையும் வந்து வித்தியாசமானவங்க நிறைய இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை மைண்ட் செட்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து செலிப்ரேஷன் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் இயர்லி ஒன்ஸ் ஒரு 100 ரூபா மட்டும் செலவு பண்ணி அவங்களுக்கு நீங்கள் ஏதாச்சும் ஒன்று பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் வந்து ரொம்ப மனசு தானாக வந்து திருப்தி அடையும். அதுக்காக தான் இந்த வீடியோவே. ஒவ்வொருத்தரையும் வந்து குறைகளை சொல்கிற வீடியோ கிடையவே கிடையாது. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்பான்சர்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து டவல் எடுத்து இந்த மாதிரி மரியாதை பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் வந்து பாருங்கள். உங்களோட குறைகள் வந்து இருந்தால் சொல்லுங்கள். நீங்கள் அதே சமயம் இந்த வீடியோவில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கங்கிறது கிடையாது. நீங்கள் எப்படினாலும் மாற்றுத்திறனாளிகளை, அதே சமயம் ஓல்டேஜ் வயோதிகம் வயசான ஒரு மனிதர்கள் எல்லாத்தையும் மனித நேயத்தோடு பாருங்கள்.
எல்லாரையுமே வந்து நீங்கள் வந்து மனித நேயம், மனிதனை நேசிக்கிற ஒரு வயோதிகத்தை நேசிக்கிற ஒரு ஹியூமனிட்டியாக நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கமே. இப்போ வந்து இது பாருங்கள், இது மூலனூர் சிஎஸ்ஐ ஸ்கூல் பக்கமாக அந்த பக்கம் வந்தவங்க. இவங்களுக்கு பேச வராது, காது கேட்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன ட்ரெஸ் அப்படிங்கிறத அவங்க செலக்ட் பண்ணி எடுத்தது, நம்ம வந்து கொடுத்தது. இவங்க அதே மாதிரி மூலனூரில் பார்த்துருப்பீங்க. இவங்க குட்டியாக ஒரு ஷாப் வச்சு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க வந்து ஸ்பான்சர் தான் இவங்களும். அவங்களுக்கு வந்து டவல் வந்து போத்திட்டு நாங்கள் ஹாப்பியாக ட்ரெஸ் கொடுத்துட்டு வந்தோம். இவங்களும் பாருங்கள், முடியாதவங்க தான். இவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கோம். அடுத்தது அப்படியே வந்துட்டோம். கிட்டத்தட்ட இந்த நாள் வந்து 30 கிலோமீட்டர் ரவுண்ட்ஸு டூ வீலர்லேயே 30 கிலோமீட்டர் வந்து ரவுண்ட் அடித்து கிட்டத்தட்ட ஒரு 15 பேருக்கு ப்ரெசன்ட் பண்ணிட்டோம். அது ரொம்ப திருப்தியாக இருந்தது. ஒவ்வொன்றும் வந்து ரொம்ப ட்ராவல் பண்ணுறது, மெயின் ரூட்லேயே வந்து ட்ராவல் பண்ணுறது, வில்லேஜ்குள்ளே போகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் ரிஸ்க்கானது தான். இந்த ரிஸ்க்லேயும் வந்து நம்ம திருப்தியாக வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்மளோட கேர் எடுத்துக்காமல் அவங்களுக்குன்னு நம்ம வந்து ரிஸ்க் எடுத்துகிட்டு மைண்ட் செட்டில் ட்ரெஸ் எல்லாம் அள்ளிட்டு யாருக்கு எது பிடிக்கும் பிடிக்காது அப்படிங்கிறது எல்லாம் நம்ம வந்து பாடி லாங்குவேஜை பொறுத்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது. அப்புறம் நீங்கள் வந்து அவங்க கம்ஃபர்டபுளாக எது போட்டால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு திங்க் பண்ணி எடுக்கிறது. இதில் எல்லாத்துலேயுமே மைண்ட் செட்டில் வந்து நம்ம வச்சுக்கணும். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் இவங்களுக்கு கொடுக்கல, இவங்க இருக்காங்கன்னே தெரியாது. இந்த வருஷம்தான் இவங்களை பார்த்தா ரொம்ப ஃபீவர் வேறு, படுத்த படுக்கையாக இருந்தாங்க, எந்திரிச்சு நடக்க முடியாது. நம்மளே வீட்டுக்குள்ளே வந்து அவங்களுக்கு எந்திரிக்க சொல்லி அவங்களுக்கு சேலை ஒன்று ப்ரெசன்ட் பண்ணோம். இது வந்து எப்படின்னா நடக்க முடியாதவங்க தான், பட் லேடி கட்டிக்குவாங்க. இவங்களுக்கு நைட்டியாக இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும். பட் இந்த டைம் வந்து நைட்டி எடுக்கலை அவ்வளோவா.
ஏன் எடுக்கலை அப்படின்னா உங்களுக்கு சேரீ அந்தளவுக்கு எடுத்துட்டோம், லேடிஸ் தானே அப்படின்ட்டு. அடுத்த டைம் நிச்சயமாக நைட்டியும் எடுத்துக்கலாம். போன டைம் எடுத்த மாதிரியே எடுத்துக்கலாம். இது பாருங்கள், இந்த ஐயாவுக்கு ரோட்டில் நின்றுட்டு இருந்தார். சரி பார்த்துட்டு அவருக்கு ஒரு ஷர்ட் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு அவருக்கு போட்டு விட்டுட்ருக்குறோம் பாருங்கள். அவருக்கு அவ்வளோ திருப்தி. ஷர்ட் போட்டோன்னே எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்க. எல்லாத்துக்கும் சிரிப்பு வந்துருச்சு, அவர் அவ்வளோ அழகாக இருக்கார் அப்படின்ட்டு. அழகாக பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ரசித்து பாருங்களேன். அப்படியே பாருங்கள், இந்த ஊர் பேர் வடக்கு வலசுன்னு சொல்லி. கீழே உட்காந்துருக்காரு ஒரு ஐயா. அவங்களுக்கு நம்ம வந்து பாருங்கள் வேட்டி ஒன்று கொடுக்குறோம். ரொம்ப முடியாதவர், நடக்கவும் முடியாது. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து உங்கள் சைடில் நீங்கள் ஒர்க் பண்ணி பாருங்கள். இந்த ஒர்க்கில் இருக்கிற திருப்தி நிச்சயமாக உங்களுக்கு தெரியும். அதை அனுபவித்து பாருங்கள். எல்லாத்தோட ஹாப்பி பொங்கல். பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக நாங்கள் செலிப்ரேட் பண்ணிட்டோம். Thank you for வாட்சிங்.